கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
இப்போ க கைலாயம் ஒரு நாளைக்கு பொன்னிறமாக இருக்குது, ஒரு நாளைக்கு நீல நிறமாக இருக்குது, ஒரு நாளைக்கு பச்சை நிறமாக இருக்குது. கிட்ட ஒருத்தரும் போகல, கிட்ட யாரும் போகல. அப்போ எவ்வளவோ முயற்சி செய்ய சைனா கூட எவ்வளவோ முயற்சி செய்து பிறகு அவங்களே கும்பிட்றாங்க. இப்போ கைலாயத்துக்கு போகிறாக்களை யார் கூட்டிகிட்டு போகிறாங்க சொல்லுங்கள்? நேபாளத்தில் இருக்கிறவங்களும் சைனாவில் இருக்கிற ஆட்களும் தான் கைலாயத்துக்கு போகிற ஆட்களுக்கு வழிகாட்டுறாங்க. மற்ற ஆட்கள் போக இயலாது. குதிரையில் ஏறி அவங்ககிட்ட ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டி வச்சு குதிரையில் இழுத்துட்டு போகும். கைலாயத்துக்கு கிட்ட இல்லை, கைலாயத்தில் இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இங்கிட்டு தான் நின்று பார்க்கலாம். கைலாயத்துக்கிட்ட போக நெருங்க இயலாது. அது சுற்றி வலம் வரலாம், அதுக்கும் தேக வலு இருந்தால் வலம் வரலாம். அங்கே இது இல்லை, எது? ஆக்சிஜன் இல்லை, சுவாசம் இல்லை. சுவாசமற்ற அசுவாசத்தோடு இருக்கக்கூடிய இடம்தான் கைலாயம். அங்கே தான் தேவர்கள் தினமும் வந்து வணங்கி போகிறதாக நேர கண்டவர்கள் சொல்கிறாங்க. என்னுடைய மைத்துனர் வவுனியா கோவில் குளம் அகிலாண்டேஸ்வரர் கோவில் அவர் தான் நடத்தி கொண்டிருக்கணும். அவர் கைலாயம் மூன்று தடவை போனவர். மனசரோ வாவியில் குளிச்சிட்டு எழுந்து நின்று பார்க்கும் பொழுது தங்களை சுற்றியெல்லாம் வந்து ஆகாய விண்ணிலேருந்து அப்படியே ஏதோ எல்லாம் வந்து கீழே விழுது. அப்போ தாங்க பயந்துட்டோம் சொல்லி தேவர்கள் அங்கே வந்து இது பண்ணிட்டு அருவம் தானே, தேவர்கள் அருவ நிலை, உருவ நிலை கிடையாது. இந்த உருவ நிலையில் கடவுளை காண்றேன்னா அதுக்கு என்ன செய்யணும்? ஆ ரைட், பக்தி. இந்த பக்தி எவ்வளவுத்துக்கு அவ்வளவு முத்து முத்துதோ உருவ நிலையில நீங்கள் பார்க்கலாம். நான் பார்த்துருக்குறேன், நான் சிவனை பார்த்துருக்கிறேன், அம்பாளை பார்த்துருக்கிறேன், நானே நேர பார்த்துருக்கிறேன். நான் முதல் முதல் பார்த்தது சுவாமி கூடாக, பகவானு கூடாக. சிவனையும் அம்பாளையும் பார்த்தோம். அது ஒரு பெரிய வரலாறு. அதுக்கு காரணம் என்ன? பக்தியும் இந்த இசை. தனிய தேவாரம் நமக்கு தேவாரம், அவங்க அந்த மொழி தங்களோட மொழியில் பாடுறாங்க, எல்லாம் ஒன்று தான்.
அல்லாஹ் என்பது ஒன்று, இயேசு என்பதும் ஒன்று. பிற்காலத்தில் தான் புத்தரை தெய்வமாக இது பண்ணுறாங்க. புத்தரை தெய்வ இதுக்குள்ளே சேர்க்கையில் அது ஒன்று. இந்த சமயங்கள் பின்பற்ற இதெல்லாம் ஒன்று. அது எப்படி என்று கேட்டால், கங்கை கைலாயத்தில் இருந்து வர்றா. வரும்பொழுது பிரம்மபுத்திரா, ஜமுனா, சரஸ்வதி, காவேரி, நர்மதா, இப்படி பெரிய பெரிய கிளைகள் இந்தியாவில் நாலு திசையாலும் பிரிஞ்சு ஓடுது. யாராலும் தடுக்க இயலாது. கங்கையினுடைய வீச்சு பந்து கடல் மாதிரி அம்மா. கங்கையில் அகப்பட்டோம் திரும்பி வர இயலாது, அவ்வளோ ஆழம் கங்கை ஓடுற பாதை. அப்போ அது எங்கே இமாலயத்தில் இருந்து கைலாயத்தில் இருந்து அந்த ஊற்றெடுத்து வருது. அது எல்லாம் இப்போ தேடி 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 கிட்ட கிட்ட போகிறதும் தூரண்டு பார்க்குறதும் படம் பிடிக்கிறதும். இப்போ இந்த கமராக்கள் அதுகள் வந்தால் பிறகு அதெல்லாம் பார்க்குறாங்க. உள்ளுக்கு போக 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 இது பாலி இந்த என்னென்னு சொல்கிறது அறைகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சரித்திரத்தில் சொல்லப்படுகின்ற அத்தனை விடயங்களும் கிடைக்கிறவர் இப்போ இப்போ இனி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உண்மை. இன்றைக்கு ஒரு செய்தி வெளி வந்துச்சுது, கடல் கொண்ட லெமூரியா அப்படியே தண்ணிக்குள்ளே இருக்குதா, அழியே இல்லை. இந்த தண்ணியில் மிதந்த இடம் தான் நாம் இப்போ இருந்து கதைக்கிற இடம். கொஞ்சம் திட்டுமுட்டா உள்ள இடம் விளங்கிச்சு தானே. லெமூரியா அப்படியே இருக்குது. லெமூரியாவில் கடை சமைச்ச கட்டிடங்கள் அப்படியே இருக்குது. அந்த வாழ்ந்த மக்களுடைய நிலப்பாடுகள் எல்லாம் அந்தந்த மாதிரியே அந்தந்த இடங்கள்லேயே இருந்து இங்கேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் லெமூரியா இருக்குது. அதே மாதிரி இந்தியாவிலேயுடைய வட இந்தியா வரைக்கும் லெமூரியாவுடைய பரப்பு, இந்த தென்கிழக்கு ஆசியா வரைக்கும் ஆஸ்திரேலியா வரைக்கும் லெமூரியா உன்னுடைய பரப்பை யோசிச்சு பாருங்க, எந்த பெரிய இடம்னு. அது கடலுக்குள்ளே அமிழ்ந்து போயிருக்குது. கடல்கோள், முதலாவது கடல்கோளில் தமிழ் பெரும் நகரமாக இருந்த லெமூரியா, குறிப்பாக நாகர்களுடைய ஆட்சி, நாகர்கள் தான் அந்த காலத்தில் இருந்தவர்கள். அந்த ஆட்சி அப்படியே மறைந்து கொண்டு போ அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதி முழுக்க கடல்கோள் வந்து அழித்து போட்டு, அது பிறகுலாம் எத்தனையோ ஆட்சிகள் வந்தது. குபேரன் ஆண்டிருக்கிறார். அப்போ தேவர்களால் நாகர்களால், முனிவர்களால், சித்தர்களால், அவர்களெல்லாம் இறைவனை வழிபட்டக்கு பிறகுதான் நாம் நாம் வழிபடுறோம். நம்மளும் ஒரு ஆயிரம் பேர் எடுத்தோம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆயிரம் பேர்ல எத்தனை பேர் இறைவனோட பற்றுதலாக இருப்பாங்கன்னு நீங்கள் சும்மா சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள். நம்ம மனசு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ இல்லை, ஐம்ப ஆயிரம் பேரில் ஐம்பது நூறு பேர் இருப்பாங்க. அது சரியாக இருக்கலாம், அதை விட குறையவும் இருக்கலாம். ஏனென்னா கடல் என்ற புவி மீதில் அலி என்ற உருக்கொண்டு காற்றென்ற மூவாசையுள் கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இட்டை தேடி ஓயாமல் இரவு பகல் இரவு பகல் ஓடி திரிஞ்சு உண்டு உண்டு உறங்குவதை என்னதுக்கு ஓடுது இந்த உடம்பு? சாப்பாடு. நல்லூரடி போனோடனே கொடி ஏறின உடனே கையை காட்டுது மற்ற ஆளுக்கு. அங்கே அந்த படம். உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகல் உண்டு உண்டு உறங்குவதை கண் கண்டதே அல்லால் ஒரு பயனும் அடைந்தில்லேனை தடம் என்ற மிடிகரையில் பந்தபாசங்கள் என்னும் தாழ்பாரம் பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியனை இவ்வண்ணமாய் இடைநின்று கடைவேளை கேளாது இருப்பது உன் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே இணை என்ற தில்லைவாழ் நடராஜன். இது நடராஜ பத்து. சிதம்பரத்தை பற்றி ஒரு அடியார் பாடின பாடல், அதுக்கு பேர் நடராஜ பத்து. அதில் நிறைய பாட்டு இருக்கு. தாயார் இருந்தென்ன, தந்தை இருந்தென்ன, தன் பரவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன, கனபேர் எடுத்தென்ன, தாரணியை ஆண்டவென்ன, சேர்கள் இருந்தென்ன. எத்தனை பிள்ளை இருந்தாலும் உங்களுக்கு விற்கக்குள்ளே அந்த பிள்ளை நிற்காது. குருவாய் தெரிந்தென்ன, பெரிய குருவன்னு எல்லாம் போட்டு அது போட்டு இது போட்டு சங்கிலி போட்டு பெரிய பொட்டும் போட்டு மொட்டை அடிச்சு ஒன்றும் பிரயோசனம் இல்லை. குருவாய் தெரிந்தென்ன, சீடர்கள் இருந்தென்ன, சித்து பல கற்றென்ன, சித்த கூட அவர் ஏற்கல. நித்தமும் விரதங்கள் செய்தும் என்ன, அந்த விரதம் இந்த விரதம், கந்த சஷ்டி விரதம், அமாவாசை விரதம், பிரதோஷ விரதம், இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறார். நித்தமும் விரதங்கள் செய்தென்ன, நதிகள் எல்லாம் ஆயிரத்தி சொச்ச நதி இருக்குது பேரோட. கங்கையில இருந்து வர்ற விசேஷமான நதிகள் தான் நான் இப்போ சொன்னேன். இதை விட நிறைய நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினம் யமன் ஓலை ஒன்றினை தான் தடுக்க இவை உதவுமோ, இவையெல்லாம் சந்தை உறவென்று உன்னிரு பதம் பிடித்தேன் ஈயாது இருக்க தியாகராஜ பேர் செய்யுமோ, ஏன் புனைந்தாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. இது பிற்காலத்து அடியார்களால் பாடப்பட்டது. அப்போ அந்த தலத்தில் தான் இந்த சனக சனாத சனகாதிய முனிவர்கள் தேவர்கள் எல்லாருக்கும் அருள் கிடைத்த தலம். பூவுலகத்தில் அதையும் சொல்கிறாங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்கிற திருவேட்களத்தை என்ன சிவன் பூவுலகத்தை நோக்கி வந்தது அர்ச்சுனருடைய தவத்தை மெச்சி கொண்டு வந்தவரா வந்து நடுவில் உருவமாகி நாலு வேதங்களை நாயாக்கி போட்டு சிவனும் அம்பாளும் மாறு வேடத்தில் வேடன் வேடு வச்சு மாதிரி வந்து தான் பா இவரோட அர்ச்சுனரோட நின்று சண்டை பிடிச்சு அர்ச்சுனர் தூக்கி ஆகாயத்தை நோக்கி எறிஞ்சவர். பண்டி பண்டிகை கலைச்சென்று ஓகி இவரும் சுட்டார் அவரும் சுட்டார். என்னடா வெள்ளி சத்தம் கேட்க எடுத்து இவர் தவத்தில் நின்றவர் தவத்தை மறந்து இவருக்கு அந்த சூட்டு சத்தம் கேட்ட உடனே கண்ணை ஒழிச்சார். பண்டி ஓடிக்கொண்டிருக்குது. அவர் சுட அப்போ இவரும் சுட்டார். ரெண்டு பேரும் சுடக்கு ரெண்டு பேருக்கும் தர்க்கம் வந்துட்டு இவர் தூக்க போகிறார். யாரு? அர்ச்சுனன். தன்னுடைய தவம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த பண்டிகை தூக்க போக அவர் விடமாட்டேன்னுட்டார். உமக்கு இது நான் இல்லோ சுட்டது, நீர் என்ன இந்த மாதிரி என்னுடைய அம்பு. இல்லை இல்லை இது என்னுடைய அம்பு இவர் சொல்கிறார். பெற்றின் சண்டை வந்துட்டு அர்ஜுனரை அப்படியே காலையங்கையையும் பிடிச்சி சிவன் ஆகாயத்தை நோக்கி வீசி போட்டு தன்னுடைய திருப்பெரு வடிவத்தை காட்டினார். அதுதான் திருவேட்களம், வேட்டையாடின இடம். இறைவன் வேட்டையாடின இடம். அம் திருவேட்களநாதர். அம்பாளுக்கு பேர் நீலா நீலோத்பல அம்பாள். சிதம்பரத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இதை போலும் டவுனை போலும் இருக்கும். ஒரு மூன்று கிலோமீட்டர் வருமா, மூன்று அந்த அளவு இடம். அதுக்குள்ளே தான் அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்கிறது. நான் ஏன் சொன்னேன்னா மிக அஞ்சு தீர்த்தங்கள் அங்கே, அஞ்சு வகையான தீர்த்தங்கள். அங்கே தான் சிவனுக்கும் தில்லை மாகாளிக்கும் அந்த பெரிய வதம் வாதம் வாதம் வந்து அம்பாள் அந்த தார் அந்த வனத்தில் உலாவி கொண்டு திரிகிறார்.
தன்னை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்று அந்த போற்பறையை கொட்டிக்கொண்டு அந்த இடத்துல காளி காளி உருவத்தில் பிறகு வந்தது. முதல் பெண்ணாகவே மூன்று தனங்களோடு பிறந்து அந்த வனத்தில் திரியக்குள்ளதான் சிவன் அந்த வனத்தை நோக்கி போகிறார். அது தில்லை வனம். அப்போ தில்லை இருந்தது. அந்த தில்லை மரம் இப்போவும் இருக்குது. அந்த தில்லை மரம் அப்படியே போனீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்டரில் பிச்சாவரம் கடல், கடல் பூரா தில்லை இங்கேவும் இருக்குது. யாழ்ப்பாணத்திலும் அந்த தில்லை பூ மரம் கொடி எல்லாம் இருக்குது. அந்த தில்லை வனத்தில் தான் இந்த லிங்கத்தை அம்பாள் இந்த லிங்கத்தை வழிபட்டு கொண்டு வந்தவா. அவளுக்கு இந்த பிரச்சனை வந்த என்னன்னா, இவை ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணி சிவன் என்ன செய்தார், இந்த பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதருக்கும் நடனத்தை காண்பதற்காக சிதம்பரத்துக்கு வர சொல்லி இந்த ஆதிசேடன் எல்லாரும் அங்கே போய் தேவர்கள் எல்லாரும் தேவகோடிகள் எல்லாரும் போய் சிதம்பரத்தில் நடனம் காண்கிறார்கள். அந்த இடத்துல அம்பாளும் காட்சி கொடுத்துட்டு அதற்கு பிறகு இந்த நடனத்தில் யார் பெரியவர்கள் என்ற ஒரு வாதம் வந்துட்டுது அம்பாளுக்கும் சிவனுக்கும். அதனால் சிவன் தன்னுடைய நூற்றி எட்டு தாண்டவங்களையும் ஆடினார். அந்த சிவ தாண்டவம் ஆடின இடம்தான் சிதம்பரம். அந்த சிதம்பரத்தில் அம்பாள் என்ன செய்தா, இறைவன் ஆடிய ஒரே ஒரு நடனத்தை அம்பாளாலே ஆட முடியலை. சிவனுக்கு முன்னுக்கு அவ ஆட விரும்பவில்லை. அவரோட அந்த அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு வந்திருக்கிறது தன்னுடைய கணவன் என்று. அவரோட தனம் மறைஞ்சு போச்சு, மூணாவது தனம். உடனே அவ வெக்கத்தில் ஆடையில் இந்த காலை தூக்கி தலைக்கு மேலே போட்டு ஒரு காலில் நின்று ஆடுறது. அது சிவன் ஆடினார், அம்பாள் ஆடையில்லை. அம்பாள் வெக்கி தலை உணிஞ்சு எல்லை சிதம்பரத்தில் மேற்கெல்லையில் அங்கே போய் தங்கினா. அவள் தான் தில்லை மாகாளி. இந்த கோயில் இப்போ அங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது, அங்கே பெரிய பூசையில் விழாக்கள் எல்லாம் இருக்குது. சிவகாமி முதல் இங்கே சிவகாமி என்ற பெயரோடு இருந்த அதே அம்பாள் தான் அந்த மூன்று கிலோமீட்டர் தள்ளி தில்லை மாகாளி என்ற பெயரோட மிகப்பெரிய கோயில். நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆகாசத்தலத்தை அண்மை காலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம், உலகத்தினுடைய தோற்றம் அங்கே இருக்குது, முடிவு அங்கே இருக்குது. தோற்றத்தை கண்டுபிடிக்க முடியல, முடிவாவது அங்கே இருக்குன்னு பார்த்தாங்க பூமியில். அவங்க அப்படியே கொண்டு வந்து தங்களுடைய அந்த விஞ்ஞான கருவிகள் மூலம் அது வந்து அது தமிழ்நாட்டிற்குள்ளே வருகிறது. தமிழ்நாட்டில் ஒரு வந்து ஒரு ஸ்பாட்டில் நிற்குது. அப்புறம் அவங்கள அப்படியே அதை படம் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த இடத்தை கண்டுபிடிச்சு பார்த்தா சிவனுடைய தூக்கிய பாதம், பாதத்துக்கு கீழே தான் இந்த உலகம் இருக்குது. அவங்கள அனௌன்ஸ் பண்ணாங்க, உலகம் முழுக்க ஓ இந்த உலகத்தினுடைய முழு சக்தியும் இங்கே தான் இருந்து போகுதன். அது ஒரு பெரிய வரலாறு. இந்த நாயன்மார்கள் என்று சொல்லப்படுகிற இப்போ கிறிஸ்துவுக்கு பின் குறிப்பாக சொல்வதானால் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களை விட நிறைய பேர் பாடியிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லலாம். ஞானசம்பந்தர் வந்து சிதம்பரத்தில் போய் அந்தனகளை முதல் பாடினார். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவன் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வ மதி தோயச் செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கயலேத்தும் செல்வம் செல்வமே. இப்படி பதினோரு பாடல். கோணாகணையான் குளிர்தாமரையானும் தேடி காணார், கோணாகணையானும் குளிர்தாமரையானும் தேடி காணாத அந்த பரம்பொருள் சிதம்பரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி இவர்கள் பாடுறாங்க. சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய சிற்றம்பலமேத்த மானா நோய்கள் எல்லாம் வாழா மாயும். இந்த நோய்கள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ ஆயிரம் வகையான நோய்கள் இருக்கிறது. அந்த சிதம்பர தலத்துக்கிட்ட அந்த பேரை சொன்னாலே எல்லாம் படும், அழிஞ்சு போயிருமன் ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார், நான் சொல்ல இல்லை. அப்படி ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை. இதை விட அந்த தலத்தில் மிக நீண்ட ஒரு பாடல் வரிசையை கொண்டவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் திருநேரிசை பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் திரு குறுந்தொகை பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் திரு தாண்டகம் பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் திரு விருத்தம் பாடியிருக்கிறார். எங்கே? சிதம்பரத்துக்கு மேல். சிதம்பரத்தில் சிவன் காட்சி கொடுத்தார். சம்பந்தருக்கும் கொடுத்தவர் அந்த காட்சியை சொல்கிறார். அதுதான் குனித்த புருவம். உங்கள் எல்லாரும் தெரியும்.
பார்த்து அப்படியே பாடுற. சிவபெருமான் நீ எப்பப்பா வந்தேன்னு கேட்குற. என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் ஒன்றே இருந்து நினைமிங்கண் உந்தமக்கு ஊனம் இல்லை கன்றிய காலனை கலால். இந்த பாடலுக்கு நேர் விரோதி புகை. கோயிலுக்குள்ளே இருக்கிற மணியல், கோயிலுக்கு உள்ள வேள்வியில் மூட்டுற புகை, கோயிலுக்கு உள்ள நாதஸ்வர சத்தம், கோயில் காண்டாமணிகிற சத்தம் எல்லாம் பாடல் இந்த பாடலுக்கு விரோதம். ஏன்? எங்கட சுருதி வேறு, அங்கே இருந்து ஒலிக்கிற சுருதிகள் நான் இப்போ சொன்ன அஞ்சிலும் இருந்து இந்த மணி ஒரு சுருதி, இப்படி அடிக்கிற மணி ஒரு சுருதி, மேலே அடிக்கிற மனிதி ஒரு சுருதி. அது இசை தெரிஞ்ச நுட்பமாக தெரிஞ்சாக்களுக்குத்தான் அது தெரியும். இதெல்லாத்தையும் கிலுக்கி போட்டு பாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தரம் பாட மாட்டான். விஷயம் நல்லா தெரிஞ்சவன் மிச்சம் கவனமாக தான் பாடும். அதில் அவன் பாடிக்கொண்டு நிற்கிற இடத்துல இந்த சாம்பிராணி புகை அள்ளி எறிஞ்சு விட்டா அவுட். அப்போ மிடற்றுக்கு எதிரி யாரு? புகை. போச்சா போதும். சுப்புலட்சுமி பாடின்னு இருந்தால் இதில் கொண்டு ஒரு பத்தியை வச்சு விட்டா கதை சரி. அவரோட பாட்டு எந்த பெரிய உலக போல் அது அது அதுக்கு எதிரி. ஒன்றே இருந்தே நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான். மத்தியில் பாட முடியாமல் இருக்கு. அடியவர்க்கா சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் குறுப்பே. இறைவன் திருநோக்கம் செய்து பார்க்கிறார். யார? அப்பரை. அப்பர் இதை பாடுறார். இவர் நடனத்தை பார்த்து பாடிக்கொண்டிருக்கிறார். அப் சுவாமி அப்படியே இருந்தபடியே அவருக்கு தோற்றம் கொடுக்குறார். தோற்றம்னா எப்படி இருக்கும்? மனுஷன் தான். இப்போ நமக்கு தோற்றம் வேறு, ஆடு மாடு எதுவும் வந்து நீங்கள் கும்பிட போறீங்களா? இல்லையே. மனிதனுக்கு மனித தோற்றத்தில் தான் இறைவன் வருவான். அகல தருமருளை யாக்கும் வினை நீக்கம் சகலர்க்கும் மந்தர்லம் தான் தெரியாது. வந்து பேய் கதைகளெல்லாம் கதைச்சேன்னு தெரியும். சிவன் தான்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.